கும்பகோணம் மாநகர திமுக சார்பாக பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது முழு உருவ சிலைக்கு திமுகவினர் பேரணியாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கும்பகோணம் மாநகர திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாநகர செயலாளர் சு ப தமிழழகன் தலைமையிலும் மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாணசுந்தரம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் ஆகியோர் முன்னிலையிலும் மாநகர திமுக பணிமனையில் அலங்கரிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஒன்றிய அரசை கண்டித்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பின்னர் பணிமனையின் வாயிலில் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பத்தில் கழக கொடியேற்றி சிறப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கிருந்து பேரணியாக புறப்பட்டு மாநகரின் முக்கிய வீதிகளின் வழியாக வந்து மகாமக குளக்கரையில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் முழு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, மாநகர பொறுப்பாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
ஓங்குக, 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 ஓங்குக,
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
ஓங்குக. உறுதிமொழி.
உறுதிமொழி.
நான் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன்.
குறைக்கும் நியாயமற்ற
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதி உறுதி கூறுகிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதி கூறுகிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம்
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும்
தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஆர்ஐ எதிரான நிற்பேன்.
எஸ்ஐ எதிரான நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதி கூறுகிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதி கூறுகிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.